இன்னும் கொஞ்சம் பசிக்குதாடி குட்டி தப்பிக்கு. அக்கா ஈரல் போட்டு கொண்டு வரட்டா? ஒரு ஈரல், ஒரே ஒரு ஈரல் போட்டு கொண்டு வரட்டா? சாப்பிட்டு தூங்குவியா? இங்கே பாரு, நீ கொண்டு இல்லை அக்காவுக்கு ஒரு டைம் கிஃப்ட் கொண்டு இல்லை, கிஃப்ட் கொண்டு இல்லடி. ஐயா ஆ அழகு பிள்ளை. என் அப்பனும் தங்கம். இதுதான் முதல்ல மயிலோட இடம். இங்கே தான் படுத்து தூங்கும் என் செல்லம். சோ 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 சரி சரி. என் தங்க ஒரு கண்ணு கண்ணில் தூசி இருக்குது, தூசி இருக்குப்பா, தூசி இருக்குடா, எடுத்து விட்றேன்டா. தூசி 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 எடுத்து விட்றேன். தூசி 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 எடுத்து விட்றேன். இங்கே சுகமாக இருக்கான். தூசி மட்டும் எடுக்கக்கூடாதான், ஆனால் சுகமாக இருக்கான். இப்படி சொகுசு பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்து விடணும். ஆமாம், என்னென்ன டகால்ட்டி வேலையெல்லாம் பண்ணுறதா இருக்குது சொகுசுக்கு. என் சொகுசு குட்டிடி நீ, என் தங்கண்டி, என் அப்புன்னு தங்கம், அழகு புள்ள. சரி சரி, மசாஜ் பண்ணுங்க, மசாஜ் மசாஜ் பண்ணுறேன், கடிக்க வரேன். மசாஜ் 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 மசாஜ். ஐச்சோ சுகமாக இருக்காடி, நீங்கள் சுகமாக இருக்கா. இந்த மாதிரி ஒரு மிஷின் இருக்குதுடா தம்பி, வாங்கிக்கலாமா? அப்படி இப்படி மண்டையை கொண்டு போய் நீ விடணுமா? அதுக்கு கூட நீ என்ன மாதிரி நான் விட மாட்டேன், நீங்கள் ம மிஷினை கொண்டு வந்து என் மண்டையில் விடுங்க அப்படிம்ப. அப்படி தானே? அந்த மண்டையில் கொண்டு போய் ஒரு பூனைக்குட்டி வைக்கிது, ஆனால் நீ வைக்க மாட்டே. மிஷினை கொண்டு வந்து உன் மண்டையில் வைக்க சொல்லுவேன். இப்படி சிங்கு சக்கான் சிங்கு சக்கான்ட்டு. ஏம்மா அழகு பிள்ளையடி, அறிவு களஞ்சியமாடி, என் தங்கமாடி நீ. எங்கடி போகிற? எங்கே சாமி போகிற? எங்கே போகிற? எங்கே போகிற? எங்கே போகிற? உடனே ஊர் சுத்த ஞாபகம் வந்துருச்சா? அப்போல்லாம் போக முடியாது. சாப்பிட்டேன்னா உடனே ஊர் சுத்த போகணுமா? எதுக்கு ஊர் சுத்த போகணும்? ம் கம்முனுரு. ஏய் அடி வெளுத்துருவேன். தங்க பிள்ளை, என் தங்கம், என் அப்பனு தங்கம், என் செல்லம், என் மௌனம், என் அழகு பிள்ளை, என் அப்பனு தங்கம். ஐயா கோவத்தை பாருங்க. டேய் டூமாங்குழி மண்டையா, எங்கடா போகிற டூமா ஸ்டூம்ஸு? ஆ அப்படி க்ளீன் பண்ணு கம்முனு. ஐயா ஐயா சுற்றி சுற்றி வருவீங்க.